Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, அதாவது வருஷம் பூரா வாழ்நாள் ஃபுல்லாக வலைதளத்தையே வருமானத்தையே நம்பிட்டு இருக்கிற ஒருத்தர் யாருன்னா நம்ம இலவச இளவரசன் தான் சொல்லுவோம். அவர் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிறுநீர் கழிப்பிடத்தில் போய் வீராதி வீர சூராதி சூர லைவ் ஓட்டிருப்பார். எனக்கு தெரிஞ்ச ஒரு பல யூடியூபர் இருக்கிறாங்க. அது எந்த யூடியூபருமே இந்த மாதிரி ஒரு கேவலமான காரியத்தை நான் பார்த்ததில்ல. சிறுநீர் கழிப்பிடத்தில் போய் லைவ் வீடியோ போட்டிருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் தான் சொன்னேன்லங்க, இவர் எந்த ஒவ்வொரு டைம் எந்த மாதிரி கேவலமான செயலில் செய்கிறாரோ லைவ் வீடியோவில் அதெல்லாம் நீக்கியிருப்பார். நேற்று அதே மாதிரி தான் சொன்ன மாதிரி நீக்கிட்டார். இவர் நியாயமானவன் தான், நியாயமானவராக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், அது டெலீட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கணும். டெலீட் பண்ணியிருப்பார். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மது போதையில் பாட்டில் காட்டினார், சிகரெட்டு வாயில் வச்சார், லைவ் வீடியோ போட்டிருந்தாங்க. என்னோடய சேனலில் போட்டிருந்தோம். இவர் அந்த வீடியோ அப்போவும் டெலீட் பண்ணார். இவர் எப்பெல்லாம் போதை போட்டு வீடியோ போடுறாரோ அப்போல்லாம் டெலீட் பண்ணிடுவார். கேட்டால் அண்ணா அண்ணாங்கிறாங்க. அண்ணங்கிறதுக்கு என்ன மதிப்பு தெரியுங்களா? நம்ம அந்த சமூகத்தில் ஒழுக்கமாக இருந்தால் தான் அவங்கள அண்ணன்னு கூப்பிடுவாங்க. இவர் சிறுநீர் கழிப்பிடத்தில் போய் லைவ் வீடியோ போடுறாரு. அது பாத்ரூம் போகிற முதல் கூட லைவ் வீடியோ போடுறாரு. கேட்டால் தப்பாக தட்டி கேட்குறாராமா. நாட்டில் எங்கேயோ தப்பு, எத்தனையோ இடத்துல தப்பு நடக்குது, அங்கெல்லாம் போய் தட்டி கேட்பார மாட்டா? கண்டிப்பாக தட்டி கேட்க மாட்டார். அப்புறம் நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. சிறுநீர் கழிப்பிடத்தில் கான்ட்ராக்ட் எடுத்து வச்சுருப்பாங்க. அதாவது மெயினான சிட்டியில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது. கூட்டம் இல்லாத இடத்துல ஒரு குறிப்பிட்ட அளவு தான் டைம் இருக்கும். அவங்களும் வந்து சம்பளத்துக்கு தான் வேலை செய்கிறாங்க. ஆனால் இவரை மாதிரி உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்துட்டு யூடியூப்பே நம்பி கதிங்கிற ஆளுங்க அவங்கெல்லாம் கிடையாது. அவங்கெல்லாம் உழைக்கிறாங்க. அந்த சிறுநீர் கழிப்பிடத்தில் ஒரு ஆள் உட்காந்துட்டு மினிமம் பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் ரெண்டு ஷிஃப்ட்டு முறையில் தான் ரெண்டு ஷிஃப்ட்டு முறையில் தான் வேலை செய்வாங்க. அப்புறம் இவர் போய் லைவ் வீடியோ போடுறாங்க, எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷிஃப்ட்டு முறையில் தான் வந்து வேலை செய்வாங்க. ஒரே ஆள்னால சிறுநீர் கழிப்பிடத்தில் வேலை செய்ய முடியாது, கான்ட்ராக்ட் எடுத்து வச்சுருப்பாங்க. இவர் அங்கே போய் சும்மாவா நீங்கள் வேலை செய்கிறீங்க, காசு கொடுக்குற அப்படிங்கிறாங்க. அதாவது கூட்டம் இல்லாத இடத்துல ஒரு குறிப்பிட்ட டைம் தான் அந்த பாத்ரூம் இருக்குது. அப்புறம் அன் டைமில் பூட்டி வச்சுருப்பாங்க. இவர் அது ஒரு பெருமையாக நியாயமாக பேசி ஒரு லைவ் வீடியோ போட்டிருப்பார். அது எத்தனை ஆண்கள் பெண்கள் குழந்தைகள்லாம் பார்ப்பாங்க இவங்க சேனலை. அது கொஞ்சமாவது ஒரு நாலேஜ் வேண்டாமா, கொஞ்சமாவது கூச்சம் வேண்டாமா? அதையும் போய் ஒரு லைவ் வீடியோ போடுவார்னா இவர் போடுவார். அதேவே இவங்க மனைவி பார்த்து ரசிப்பாங்க. கணவர் இந்த மாதிரி கேவலமான செயலில் லைவ் வீடியோ போடுறாங்கன்னா அவங்க பார்த்து ரசிப்பாங்க. என்ன காரணம்னா பெருமை தான். என் கணவர் வீராதி வீர சூராதி சூராக இருக்கணும், இவரை பார்த்தா எல்லோரும் பயப்படுவான்னு இவர் நினைக்கிறாரு. அப்புறம் அடுத்த நாள் அப்படியே you turn அடித்து நான் நல்லவராக இருக்கிறேன், என்னை பார்த்துக்குங்க, அடுத்த நாள் வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறி அது இதெல்லாம் வாங்க போகிறேன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார். சிந்திக்க வேண்டியது அவங்க சப்ஸ்கிரைபர் தான். யாரும் எதிர்க்காமான்ட்டு எதிர்கருத்தெல்லாம் கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்னா, இவர் யூடியூப்பில் நாங்கள் சொந்த கண்டென்ட் போடுறோங்க, சொந்த கண்டென்ட் தான் போடுறாருங்க. அடுத்தவங்க கண்டென்ட் இவர் திருடி போடல நான் சொல்லவே இல்லை ஒரு இடத்துலையுமே. ஆனால் சொந்த கண்டென்ட் எப்படி போடுறாருன்னா, பாத்ரூம் போகிற முதல்ல லைவ் வீடியோ போடுற முதல் யூடியூப்பர் எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் யாரும் கிடையாது, இவர் தான். என்ன காரணம்னா, பப்ளிசிட்டி பப்ளிசிட்டி உருவாக்கி நம்ம சே என்னோடய சேனலை எல்லோரும் பாருங்கள், பிடிக்காதவங்க பார்க்காதீங்க, பேட் கமெண்ட் பண்ணால் அவங்கள நான் திட்டுவேன். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவரோட கண்டென்ட் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? குடிக்கிறது, போதை போடுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டம் போடுறது. அதை வந்து இந்த வீடியோ நீக்கிடுவார். ஒரு பத்து நாள் கழித்து வந்து நான் என்ன மாதிரி ஒரு குடும்பஸ்தை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்புறம் அந்த அம்மையார் காயத்ரி சொல்ல போனால் கணவருக்கு மஞ்சக்காமாலை வந்திருக்குது. கணவரை கு குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமாலை வந்து ஒரு பத்து நாள் பத்து வைத்திய பத்தியம் பண்ணாங்க. பத்து நாளும் குடியில ஒரு வாரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நான்வெஜ் தான். மஞ்சக்காமலை வந்தால் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இவருக்கு உண்மையாலும் மஞ்சக்காமலை வந்ததா எனக்கு தெரியல. ஆனால் கேட்டால் பூரா நான்வெஜ்ஜில் தான் இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா ஆடி பதினெட்டுக்கு சரி ஆடி அமாவாசைக்கு எல்லாம் கோயிலுக்கு போவாங்க. ஆனால் இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசையாக இருந்தாலும் சரி, ஆவணி அமாவாசையாக இருந்தாலும் சரி, கோயிலுக்கெல்லாம் கிடையாதுங்க. அந்த வீடு, அந்த சமையல் கட்டு, சமையல் கட்டில் பூரா காய்கறி பூரா செதறி கிடக்குது. காய்கறி வாங்கிட்டாங்களாமா. எல்லா வீட்லேயும் கா சமைக்கிற காய்கறி தான் வாங்குவாங்க, வேறு எது வாங்குவாங்க? காய்கறி தான் வாங்குவாங்க. இவங்க வீட்டில் மட்டும்தான் காய்கறி வாங்குற மாதிரி வீடியோ போட்டிருப்பார். அப்புறம் அந்த குழந்தை, அந்த குழந்தைய வச்சு தான் வீடியோன்னு வச்சுக்கோங்க முழுக்க முழுக்க. அப்புறம் இவர் கார் எடுத்துட்டேங்க, கார் எடுத்துட்டேங்க. கார் அப்படியே ஷோரூம்லேருந்து புத்து புதுசாக வந்திருக்கு. கார் எங்கே இருந்திருக்கு? ஒரு சிறு தடங்கள்னால போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது. அதையும் வந்து ஒரு வீடியோ போட்டுக்கிறாரு. இவர் கார் எடுத்ததே இலவச கார் தான். இதில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருந்துக்குது. நான் கார் எடுத்துட்டேன், இனி காரில் எடுத்துட்டா இனி ஆட்டம் போடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசைக்கு எல்லோரும் கோயிலுக்கு போவாங்க. ஆனால் இவங்க வீட்டில் அப்பவும் சண்டை தான். ஆடி அமாவாசை தான் ஆவணி அமாவாசை. நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போவோம், கோயிலுக்கு போவோம். ஆனால் கோயிலை பற்றி ஒரு வீடியோ வராதுங்க, எங்களை பற்றி மட்டும்தான் வீடியோ வரும். என்ன காரணம்னா, இவர் வந்து வீடியோ போட்டால் தான் இவருக்கு வருமானம். இவர் வீடியோ போடலின்னா இவருக்கு வருமானம் இல்லை. ஏன்னா வலைதளத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாராமா. அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்ட, ஆறு வருஷம் கஷ்டப்பட்ட அப்படிங்கிறாரு. மொத்தத்தில் அவங்க சப்ஸ்கிரைபருக்கு நாலேஜ் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறது. அந்த சிறுநீர் கழிப்படத்துலேயும் லைவ் வீடியோ பார்த்து ரசிக்கிறாங்கன்னா அடுத்த நாள் இவரை அண்ணா அண்ணான்னு சொல்கிறாரு. இந்த அண்ணன் பண்ணுற காரியம் அது.
அந்த வீடியோ வேறு டெலீட் பண்ணியிருப்பார். கேட்டால் நாங்கள் நேர்மையாக இருக்கிறோம், ஒழுக்கமாக இருக்கோம், நியாயமாக இருக்கோம். அப்போ நேர்மையாக இருக்கிறவ நியாயமாக இருக்கிறவ ஏங்க போதை போட்டு ஆட்டம் போடுறத ஆட்டம் போட்ட வீடியோவில் டெலீட் பண்ணுறான்னு கேட்டால் அடுத்த நாள் வந்து நியாயம் பேசுவார். மொத்தத்தில் அவங்க சப்ஸ்கிரைபர் நல்லா பல்ஸ் பார்த்து வச்சுக்கிறாரு. நாம் எந்த வீடியோ போட்டாலுமே நம்மளுக்கு வியூஸ் வரும், நாம் அதை வச்சு வருமானம் பார்த்திடலாம். நாம் உழைக்கிறோங்கிற பேச்சுக்கு அர்த்தம் இல்லை. நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் இருக்கிற வரைக்கும் நம்ம ஆட்டம் போடலாம். அப்புறம் அவங்க மனைவி கணவருக்கு நல்லா ஊக்கம் கொடுப்பாரு, நீங்கள் என்ன வேணால் ஆட்டம் போடுங்க, நம்மளுக்கு வருமானம் வருது இல்லைங்க. அதனால் நாம் வந்து ஒன்றுமே பண்ண வேண்டியது. நீங்கள் சிறுநீர் கழிப்படத்தில் வீடியோ போட்டாலும் சரி, நீங்கள் தண்ணி போட்டு வீடியோ போட்டாலும் சரி, அதெல்லாம் பார்க்குறவங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஏ பேட் கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணால் பண்ணிட்டு போட்டு நம்மளுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆடி அமாவாசைக்கு எல்லாம் குடும்பத்தோடு நிறைய பேர் நானும் பார்த்தேன், ஃபேமிலி ஃபேமிலியாக கோயிலுக்கு போனாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து சுத்தபத்தமாக இல்லாமல் பூரா காய்கறி வாங்கிட்டு ஒரு கோயில் குளத்து அதெல்லாம் வீடியோ கிடையாது. எப்போ பார்த்தாலும் அந்த சமையல் கட்டு சமையல் கட்டு சமையல் கட்டுக்குள்ளேயே சண்டை. சமையல் கட்டில் தான் இவங்களுக்கு வருமானம் மாட்டேங்குது. அந்த குழந்தைவ இந்த சமையல் கட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறாங்க. அந்த அத்தனை காய்கறி சிதறி இருக்குது. அந்த இடத்துல இந்த சமையல் கட்டு வச்சுக்கிறாங்க, அருகாமனை வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தான் குழந்தை உட்காந்துட்டுக்குது. மொத்தத்தில் இவர் நினச்சிட்டு இருக்கிறாரு இந்த சமையல் கட்டு ஒன்று தான் வாழ்க்கை, சமையல் கட்டு ஒன்று தான் வருமானம் நினச்சிட்டு இருக்கிறாரு. கூடிய சீக்கிரம் இவரோட கண்டென்ட் எல்லாம் மாறும். யூடியூப்பில் நிறைய பாலிசி வரும். அப்போ வந்து இவர் என்ன பண்ணுவார்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் அவங்க சப்ஸ்கிரைபர் கொஞ்சமாக சிந்திங்க, எந்தெந்த வீடியோ பார்க்கணும் எந்தெந்த வீடியோ பார்க்கக்கூடாதுன்னு யோசிங்க. நீங்கள் இந்தியா குட்டின்னு ஒரு கொங்கு சேனல், ஈரோடு சேனல் இருக்குது. அவங்க ஒரு ஹோம் டூர் போட்டிருப்பாங்க, பார்க்குறக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. அவங்க வீட்டை பற்றி உள்ளுக்கிற இதை பற்றி நல்லா விளக்கியிருக்கிறாங்க. அதுதான் ஹோம் டூரு. ஆனால் இவங்க ஆறு மாதத்தில் நாலு வீடு மாறுவார். நாலு வீட்டில் நாற்பத்தாயிரம் கூடி ஹோம் டூர் போடுவாங்க. அதில் ஒன்றுமே இல்லை. ஹோம் டூருங்கிற ஒரு வீடு மாற்றினா ஹோம் டூர் இருக்குது. அந்த வீட்டில் என்ன இருக்குது அதுதான். அது வருஷத்தில் ஏதாவது ஒரு ஹோம் டூர் போடலாம். வருஷத்தில் நாலு ஹோம் டூர் போடுறத இந்த யூடியூபர் தான் நான் பார்க்குறேன். மொத்தத்தில் இலவச வருமானத்தில் இலவச கொடிகட்டி பறக்கிற அது காரணமே அவங்க சப்ஸ்கிரைபர் தான். சிந்திப்பு என்பது நிறைய இருக்குது. ஆனால் அந்த சிந்திப்பெல்லாம் எப்பவும் நடக்காது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.